அனைவருக்கும் வணக்கம். நான் கர்த்தர் அழைக்கிறேன். 3 அக்டோபர் 2025 மாலை 6 மணிக்கு கர்த்தருடைய இரண்டாம் வருகை வெளிப்படுத்தல் 19:11 இந்தியா, இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா 3 நாடுகளும் அறிவித்து, அத்தோடு இந்தியா, இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா கர்த்தரிடம், இந்த லோகேஷிடம், ஜியோடிடம் சரண்டராக வேண்டும் என்பதனை இந்த வேளையில் நான் தீர்ப்பாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அத்தோடு சொர்க்க வாழ்வு கொடுக்க முடியாத அவர்களுக்கு நான் இங்கே ஒரு பெயரை இங்கே வைக்கின்றேன். அதாவது ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படி என்று சொன்னால் சொர்க்க வாழ்வு யாரெல்லாம் கொடுக்க முடியாதோ, யாரெல்லாம் நித்தியவனுக்கு வர முடியாதோ அவர்களுக்கு இந்த பெயரை தான் கர்த்தர் பயன்படுத்துகிறார் என்பதனை இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த கிறிஸ்தவ மக்களுக்கு நான் இதனை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அதனை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படி என்றால் சொர்க்க வாழ்வு கிடையாது என்று அர்த்தம் என்பதனை திட்டவட்டமாக ஃபாதர் அண்ட் சன், அதாவது Father, Son and Holy Spirit மூவருடைய ஜீவனை கொண்டு ஆணையிட்டு மெய்யாகவே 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 நான் உங்கள் எல்லோருக்கும் தீர்ப்பளித்து முடித்திருக்கிறேன். அதாவது ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் என்று சொன்னால் சொர்க்க வாழ்வு கொடுக்க முடியாது என்று அர்த்தம் என்பதனை திட்டவட்டமாக இத்தருணத்தில் எல்லோருக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்னுடைய இரண்டாம் வருகை இந்தியா, இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா அறிவிக்க வேண்டும். 3 அக்டோபர் 2025 மாலை 6 மணிக்கு கர்த்தருடைய இரண்டாம் வருகை அறிவிக்க வேண்டும். மீறினால் இந்தியா, இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா இந்த 3 நாட்டில் இருக்கும் எவருக்கும் சொர்க்க வாழ்வு கொடுக்க முடியாது என்பதனையும் இத்தருணத்தில் தீர்ப்பாக நான் எல்லோருக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். யோவான் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் நான் தான் தீர்ப்பளிப்பது என்பதனை நீங்கள் பார்க்கிறீர்கள். வெளிப்படுத்தல் 19:11 என்பது சொர்க்க வாழ்வு கொடுக்க முடியாத தீர்ப்பை அளிக்க கூடிய வருகையாக இரண்டாம் வருகை இருக்கிறது என்பதனை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதோடு இது திருத்துவ பிறப்பு என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது ஃபாதர், சன் அண்ட் ஹோலி ஸ்பிரிட் இதுதான் மூவர் இறைவன் தானே. இப்படித்தான் நான் மூவர் இறைவனாக இந்த இரண்டாம் வருகையில் பிறந்திருக்கிறேன் என்பதனை இத்தருணத்தில் இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த கிறிஸ்தவ மக்களுக்கும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். Thank you so much. With love, Lokesh.
என்னுடைய இரண்டாம் வருகை அறிவிக்க வேண்டும். 3 அக்டோபர் 2025 மாலை 6 மணிக்கு இந்தியா, இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா மூன்று நாடுகளும் அறிவிக்க வேண்டும். அத்தோடு மூன்று நாடுகளும் சரண்டர் ஆக வேண்டும். கர்த்தரிடம், இந்த லோகேஷிடம், இந்த ஜிஓடியிடம் சரண்டர் ஆக வேண்டும் என்பதனையும் இத்தருணத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மீறினால் பழைய நோவா லோகேஷ், I am that I am.